என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மனித பலவீனங்களால் தவறிழைக்கிற பொழுது இரக்கம் காட்டுவதில் பெரியவராகவும் தண்டிப்பதில் காலம் தாழ்த்துகிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. வலுவிழந்த எமக்கு உமது குணமளிக்கும் பிரசன்னத்தால் உமது திருவுளப்படி வாழவும் வளர்ந்திடவும் எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மனித பலவீனங்களால் தவறிழைக்கிற பொழுது இரக்கம் காட்டுவதில் பெரியவராகவும் தண்டிப்பதில் காலம் தாழ்த்துகிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. வலுவிழந்த எமக்கு உமது குணமளிக்கும் பிரசன்னத்தால் உமது திருவுளப்படி வாழவும் வளர்ந்திடவும் எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மனித பலவீனங்களால் தவறிழைக்கிற பொழுது இரக்கம் காட்டுவதில் பெரியவராகவும் தண்டிப்பதில் காலம் தாழ்த்துகிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. வலுவிழந்த எமக்கு உமது குணமளிக்கும் பிரசன்னத்தால் உமது திருவுளப்படி வாழவும் வளர்ந்திடவும் எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மனித பலவீனங்களால் தவறிழைக்கிற பொழுது இரக்கம் காட்டுவதில் பெரியவராகவும் தண்டிப்பதில் காலம் தாழ்த்துகிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. வலுவிழந்த எமக்கு உமது குணமளிக்கும் பிரசன்னத்தால் உமது திருவுளப்படி வாழவும் வளர்ந்திடவும் எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மனித பலவீனங்களால் தவறிழைக்கிற பொழுது இரக்கம் காட்டுவதில் பெரியவராகவும் தண்டிப்பதில் காலம் தாழ்த்துகிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. வலுவிழந்த எமக்கு உமது குணமளிக்கும் பிரசன்னத்தால் உமது திருவுளப்படி வாழவும் வளர்ந்திடவும் எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.